சகோதர சகோதரி தமிழர்களே, வணக்கம். தமிழ் மண்ணில் திராவிட டாஸ்மாக் மதுக்கடைகள் குமரி கடலில் திருக்குறள் திருவள்ளுவர். குறள்: கழித்தானைக் காரணம் காட்டுதல் கீழ்நீர்க் குளித்தானைத் தீத்துரி அற்று. தமிழ்நாடு முழுவதும் திராவிட கட்சிகளால் திறக்கப்பட்டு இயங்கப்படும் டாஸ்மாக்கின் மதுக்களை வாங்கி வாங்கி குடித்து குடித்து குடிபோதைக்கு அடிமையான தமிழர்களுக்கு திருக்குறள் கொண்டு அறிவுரை கூறுவதும், தண்ணீருக்குள் மூழ்கிவிட்டவனை தேடி கண்டுபிடிக்க தீப்பந்தம் கொளுத்தி எடுத்து கொண்டு செல்வதும் ஒன்றுதான். டாஸ்மாக் மதுக்கடைகளை மூடாவிட்டால் திருவள்ளுவர் திருக்குறள் எடுபடாது. தமிழ் மண்ணில் உள்ள திராவிட டாஸ்மாக் மதுக்கடைகளை மூட திருக்குறளால் இயலாததால் திருக்குறள் திருவள்ளுவர் குமரிக்கடலில் போய் நின்றுவிட்டாரா? தமிழ் மண்ணில் திராவிட டாஸ்மாக் மதுக்கடைகளை மூட, தமிழர்களை திருவள்ளுவர் திருக்குறள் வழியில் வாழ வைக்க பிஜேபி ஆட்சியை அமைப்போம் தமிழ்நாட்டில். சகோதர சகோதரி தமிழர்களே, நன்றி, வணக்கம்.